உமது காருண்யம் என்னை பெரியவனாக்கிற்று. இது தாவீதினுடைய வார்த்தைகள். ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது அரசனாய் மாறினான். இன்றைக்கும் இஸ்ரேல்ல ஒரு மிகப்பெரிய ராஜா கிங் டேவிட். கர்த்தருடைய காருண்யம் உங்களையும் உயர்த்துவதாக. ஒருவேளை இன்றைக்கு பெயர் அறியப்படாம நீங்க இருக்கலாம், ஆனால் தேவன் உங்களை உயர்த்தி உங்களை கனம் பண்ணுவாராக, உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவாராக. May the hand of God grant you good and bless you. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்களுடைய அவமானமும் நிந்தையும் மாறட்டும், உயர்வு வரட்டும். தாவீதை உயர்த்தின தேவன் உம்முடைய பிள்ளைகளை ராஜரீக ஸ்தானங்களில நடக்க பண்ணும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.